சொரக்காயை வச்சு ரொம்பவே புதுமையான சுவையான ரெசிபி செய்யலாமா?
ஒரு மீடியம் சைஸ் சொரக்காயை தோலை சீவிட்டு காம்பு பகுதி நுனி பகுதியை நீக்கிட்டு பெரிய ஹோல்ஸ் இருக்கிற கிரேட்டர்ல நம்ம துருவி எடுக்கணும். சொரைக்காயில விதைகள் எலசா இருந்தா நீங்க அப்படியே துருவிக்கலாம், முத்தலா இருந்தா அதை நீக்கிட்டு துருவி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாயும் பொடியா நறுக்கி சேர்த்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்ச தோல் சீவி துருவி சேர்த்துட்டு கொஞ்சமா கருவேப்பிலை பொடியா நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சமா கொத்தமல்லி தழையும் நறுக்கி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். ரெண்டு முட்டையை உடைச்சு ஊத்தி மறுபடியும் நல்லா கலந்துக்கணும். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா எண்ணெய் எடுத்து ரெண்டு கைகளையும் தடவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ண மாவுல இருந்து ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு எடுத்து அதை ரவுண்ட் ஷேப்ல தட்டி எடுத்துக்கணும். ஒரு பேனை சூடுபடுத்திட்டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம தட்டி எடுத்ததை ஒவ்வொன்றா எடுத்து எண்ணெயில போட்டுக்கணும். நாம ஷாலோ ஃப்ரை தாங்க பண்றோம். ஒரு பக்கம் பொன்னிறமா வந்த உடனே மறுபக்கமும் திருப்பி போட்டு பொன்னிறமா வந்த உடனே எண்ணெய் வடிய விட்டு பிளேட்டுக்கு மாத்திக்கணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காயை வச்சு அருமையான டேஸ்டான கட்லட் தயாராயிடுச்சு. கெச்சப்போட வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் சொல்லவே வேண்டாம், அவ்வளவு அட்டகாசமா அருமையா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.